நான் Bhima ஜுவல்லரியில் இன்றைக்கி வாங்கிய கோல்டு இன்றைக்கி சவரனுக்கு 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த கோல்டு ஷாப். என்னென்ன வாங்கியிருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். இது ரிங்கு. ரிங் வந்து 2 கிராம் 740 இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜிம்கி கம்பல் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஜிம்கி கம்பல். இது வந்து 4 கிராம் இருக்குது. இந்த ஜிமிக்கி கம்பல் 4 கிராம் இருக்கும். இது செயின் 6 கிராம் செயின். எப்படி இருக்கும்? எனக்கு 500 ரூவா சவரனுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி ஒரு பில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னுட்டு. மேக்கிங் சார்ஜ் வந்து 12,431 ரூபா போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து 1317 ரூபா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வாங்கின கோல்டு வாங்கினதுக்கு எனக்கு வெள்ளி காயின் 5 கிராம் சில்வர் கொடுத்தாங்க. 500 சவரனுக்கு லெஸ் இருந்தாங்க. அது இல்லாமல் மேலே சில்வர் கொடுத்துருந்தாங்க 5 கிராம். இதுதான் இன்றைக்கான என்னுடைய கோல்டு பர்ச்சேசிங் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கான கோல்டை நான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு 1 மந்த்து வரையும் தான் கோல்டு ரேட்டு கம்மி இருக்கும், அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி. நீங்கள் கோல்டு வாங்குறதுன்னா சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க.